பாருங்க, இளையகுமாரன் அப்பாவை நோக்கி வரான். அவன் வரும்போது எவ்வளோ பலவீனத்தோடு வந்தான். சாப்பாடு இல்லாமல் அவனுக்கு சோறும் கொடுக்கல, தவிடும் கொடுக்கல. நான் எப்படி இருந்திருப்பான் பாருங்க, பலவீனமாக வரான். ரெண்டாவது பாவக்கரை. ஆமாம், பாவம் பயங்கரமான பாவம் இல்லை, துன்மார்க்கத்தனமாக எல்லாம் சொத்து அழிச்சான். பாவி அந்த பாவக்கரையோடு வரான். சேட்டில் உழந்து நல்ல நீட்டாக புது ட்ரெஸ் அயன் பண்ணி போட்டால் வருவான், வெள்ளஞ்சல்லியமாக வருவான். ஆமாம், அவனே போல சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருக்கிறான். இல்லை எங்கே ட்ரெஸ்ஸு அலங்கோலமாக வரான். அவனுடைய சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. ஆமேன். அப்பா அவனை என்ன சுகத்தை கொடுத்தா, நல்ல கொஞ்சம் சுகம் என்றால் நமக்கு தெரியும். நல்ல சுகமாக இருக்கீங்களா அப்படிம்போம். சுகமாக இருக்கீங்களா, அதான் சுகமாக இருக்கிறது. சரிங்களா? சுகமாக இருக்கிறீங்கன்னா நல்லா இருக்கிறீங்களா, ஹெல்த்தெல்லாம் நல்லா இருக்கா? ஹெல்த்து மட்டும் இல்லை, ஹெல்த் அண்ட் வெல்த் எல்லாமே, பணம் எல்லாமே. ஆமாம், சமாதானம், குடும்ப சமாதானம், அதான் சுகமாக இருக்கிறது. எனக்கு என்ன குறை, நல்லா இருக்கிறேன். அது சும்மா வயசை விடாது. சிலர் உண்மையிலே நல்லா இருப்பாங்க, என்ன நடந்தாலும் கண்டுக்கிட மாட்டேன், எனக்கு என்ன குறை, நான் நல்லா இருக்கேன், பராஜாமாக இருக்கேன். அது ஒரிஜினல். சிலர் ஒரிஜினல், சிலர் சும்மா சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சுவாங்க. அப்போ நல்லா கவனிச்சுவாங்க. சுகமாக இருக்கிறது சுகத்தை தரேன்னா எல்லாமே இருக்குது. அப்பா அவனுக்கு எப்படி சுகத்தை கொடுத்தாரு பாருங்க. அவனுக்கு முதல்ல வெளியில் குளிப்பாட்டுறார், சரீரம் எல்லாம் அழுக்காக இருக்குது. அவனை போய் கெட்டி பிடிச்சு அணைக்கும் போதே அவன் பாவ மன்னிப்பை பெற்றுட்டான். கையை தட்டி, சார் புரியுதா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாவ மன்னிப்பு தான். அதுதான் எல்லா ஆசீர்வாதத்துக்கும் காரணம். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சத்தியம். அதனால தான் இயேசு கிறிஸ்து எல்லாருடைய பாவங்களை நீக்கி அவர்களை, தம்முடைய ஜனத்தினுடைய பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சித்தார். அதனால தான் வியாதியஸ்தை வந்தவன் வந்தவன் போனவன் எல்லாருக்கிட்டையும் சொன்னது, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் பாவம். விபச்சாரி வேசித்தனம் பண்ண வந்தா அவள் மட்டும்தான் பாவம் செஞ்சான்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இல்லை, ஒருத்தன் வியாதிப்பட்டு கிடக்கிறான், அவனுக்கும் அதை தான் சொன்னார், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. எல்லாரையும் வந்த எல்லாரையும் உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சுகப்படுத்தினார். ஆமேன். என் பாவின்னு உலகம் ஜட்ஜ் பண்ணிட்டு இருந்தவனை பூரா நீதிமான் ஆக்குனார். யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவன் அப்பா செஞ்ச பாவமான்னு ஒரு பிறவி குருடனை பார்த்து ஊரே சொல்லிட்டு இருந்துச்சு. கர்த்தர் அவனையும் சுகப்படுத்தி, இவன் இப்போ பாவி இல்லடா, இப்போ இவன் பரிசுத்தவான் அப்படின்னு ஆக்குனார். எத்தனை புரியுது? அதான் அப்பாவுடைய குவாலிட்டி. அந்த காலை நேரத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் பாவத்தில் அவருடைய சமூகத்துக்கு வரும்போது என்ன நடக்குன்னா, நீங்கள் இது வரைக்கும் செஞ்ச எல்லா பாவத்தையும் அவர் சிலுவையில் மன்னிச்சிட்டார். அவன் சுத்திகரிப்பு நடக்குது. நீங்கள் வந்த உடனே உங்கள் பாவத்தை ஃபஸ்ட்டு மன்னிக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? மன்னிச்சிட்டாரு, மன்னிக்கிறார். எத்தனை பேர் புரியுது? நம்மளை ஆசீர்வதிச்சிட்டாரு, ஆசீர்வதிக்கிறார். நம்ம அவருடைய ஐஸ்வர்யத்தினால், அவருடைய தரித்திரத்தினால் ஐஸ்வர்யவான்கள் ஆயிட்டோம். ஆனால் ஐஸ்வர்யவான் இன்னும் இங்கே ரியல் ஆகலை, ஆகிக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி தான் உங்கள் பாவத்தெல்லாம் அவர் மன்னிச்சிட்டாரு. நீங்கள் செய்கிற பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தேவ சமூகத்தில் வரும்பொழுது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாவம் மன்னிப்பை தரார். நீங்கள் விடுதலை ஆயிடுறீங்க.
அடுத்து என்ன பண்றார்? அவனை குளிப்பாட்டுறார். சரிங்களா? ஆமேன். அதான் சொன்னேன், கட்டி பிடிச்சி அவனை முத்தம் கொடுத்தப்பவே அன்பு வந்துட்டு, ஆமாம், அவனுடைய பாவம் அவனுடைய அக்கிரமம் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாருன்னு அர்த்தம். அவர் மன்னிச்சு தான் இருக்காரு, நமக்கு தெரியாது இல்லையா? மன்னிச்சிட்டாருன்னு அர்த்தம். அடுத்து அவனை குளிப்பாட்டி அவனுக்கு உள்ளே கூட்டு போய் ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸை உடுத்து, முத்திர மோதிரத்தை போட்டு, பாதரட்சியை உடுத்து சூப்பராக அவனை அலங்காரப்படுத்துகிறார். ஆமாம், அடுத்து அவனை பசியாக இருப்பான் இல்லையா, சாப்பாடு கொழுத்த கண்டு அடித்து புசித்து சந்தோஷமாக இருப்பான்ட்டார். கையை தட்டி கையை தட்டி ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆமேன். அப்பாவுடைய சமூகத்தில் நீங்கள் வந்த உங்களுடைய எல்லா தவறுகளையும் அவர் மன்னிக்கிறார். ஆமேன். வராதவங்களுக்கு தான் பிரச்சனை, நீங்கள் வந்துட்டீங்க இல்லையா? ஆமாம், தப்பாக நினச்சிடாங்க, தப்பாக நினச்சிடாங்க. இந்த உலக ஜட்ஜு ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு கோர்ட்டில் சரண்டர் ஆகிட்டா அவனை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அடிக்கக்கூடாது, தெரியும் இல்லையா? கொலையே பண்ணிட்டு சரண்டர் ஆயிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க என்னென்ன தண்டனை தான், அடிக்க மாட்டாங்க, விசாரணை கிடையாது. அவனுக்கு உடனே நேரு பொண்ணை போல் அவனை கொண்டு போய் பாதுகாத்து சிறையில் அடைச்சிருவாங்க. அவங்க செஞ்சதுக்கான காரணம் தப்பு, தண்டனை, அதெல்லாம் அதுக்கான தண்டனை அவன் அனுபவிக்கணும் அப்படின்ட்டு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த உலகப்பூர்வமாகவே சரண்டர் ஆகிட்டா கை வைக்க மாட்டேன்றாங்க. நீங்கள் அப்பாவுடைய சமூகத்திலேயாக்கும் சரண்டர் ஆகிருக்கிறீங்க, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். ஆமாம், அப்படிலாம் உங்களை தொட விட்டுற மாட்டார் யாரும். ஆமேன். எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீங்க, எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிருந்தாலும் சரி, அவருடைய சமூகத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவங்க வரலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அப்புறம் ஆகிட்டீங்க. ஆமேன். வந்துட்டீங்க, உங்களை அவர் சுகப்படுத்தி உங்களை பலப்படுத்தி உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கையை தட்டி கையை தட்டி அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை நேரத்தில் அப்பாவுடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்களை அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை சுகமாக்குகிறார். உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதியெல்லாம் வெளியேறுது இயேசுவின் நாமத்தினால். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் எல்லாம் வெளியேறுது. ஆமேன். உங்கள் பண பிரச்சனை எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறுது. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு பரிபூரண சுகத்தை கொடுப்பாராக. உங்கள் சரீர ஆரோக்கியத்திலையும் ஆமேன், உங்கள் வாழ்வாதாரத்தில் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு ஆரோக்கியமான பொருளாதாரம் கர்த்தர் கொடுக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பிள்ளையான உங்களை நம்பி கொடுக்காம யாரை நம்பி கொடுப்பார்? ஆமேன். தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று வாழ்கிற, தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று கொடுக்கிற உங்களை நம்பி தாங்க அவர் கொடுப்பார். ஆமேன், ஆமேன். ஏழை ஏழைகளுக்கு கொடுக்கிற உங்களை நம்பி தான் அவர் கொடுப்பார். அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். God bless you.